My <laughs> kissing buddy <laughs> மணி, அந்த மாதிரி அஹ், நிறைய வந்து you know talented பசங்களை பார்த்தா அப்போ அப்போ செட் பண்ணிட்டேன் மைண்ட், இல்லை இதெல்லாம் சான்ஸே இல்லை, சரி அம்மா சொல்லியிருக்காங்க ட்ரை பண்ணிட்டு போறேன். பட் அதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு சொன்னாங்க நீங்க பாய்ஸ் படத்துல இருக்கீங்க. நான் பாய்ஸ்ல இருக்கேனா, வா ஓகே. அப்போ அக்காலாம் சினிமால இருக்காங்க, ஆ- அவங்க நடிக்கிறாங்க. பட் எனக்கு அது ஐடியாவே இல்லை. எனக்கு சுத்தமா கொஞ்சம் கூட I didn't have a thought of what cinema is. Boys படத்துல first day start camera rolling action நான் அங்கதான் பார்த்தேன். லைக் ஓ இப்படி எடுக்கிறாங்க, இப்படி பண்ணணும், இதெல்லாம் ட்ராலி, இதெல்லாம் எல்லாமே அங்கதான் கத்துக்கிட்டேன் நான். அண்ட் சினிமா பிடிச்சு போச்சு. Like wow this is really nice, இதுல இது- ஏதாவது பண்ணணும், எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுத்த ஒர்க் பண்றது, அஹ் இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சரி சினிமா ஓகே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிரேட், ஹீரோ ட்ரை பண்ணலாமே, why not, I want to try hero. But அது ட்ரையல்லே வந்து ஃபோர் இயர்ஸ் போயிடுச்சு. சும்மா வீட்டில் தான் இருந்தேன். I didn't get anything after that. அதே மாதிரி ஆஃபர்ஸ் வந்துட்டு இருந்தது. நான் வித்தியாசமா இது something else I want to do, I to be a ஹீரோன்னு அப்படி ஒரு தாட் ப்ராசஸ்ல இருந்தேன். தென் அந்த ஃபோர் இயர்ஸ் வெயிட்டிங்ல ஐயோ ரொம்ப வெயிட் பண்றோம், ஏதாச்சும் பண்ணோம், வயசு வர ஆகுது, ஸோ அட்லீஸ்ட் இந்தியாக்காக ஏதாச்சும் பேட்ரியாட்டிக்கா பண்ணலாம்னு சொல்லி ஆர்மி ஜாயின் பண்ணலாம்னு இருந்தேன். ஸோ ஆர்மிக்காக நான் வந்து வெயிட் குறைச்சிட்டு இருந்தேன். அண்ட் அப்போ எப்படியோ பை சான்ஸ் சங்கர் சாரும் கூப்பிட்டுருந்தாங்க, நீங்க பாட்டு பாடு நக்குல், நீ பாட்டு பாடு. ஏன்னா பாய்ஸ் படத்துல நாங்க கொஞ்சமா லைட் லைட்டா அப்படியே ஸ்பாட்ல எல்லாம் பாடுவோம். ஸோ நீ ஒரு பாட்டு பாடணும், ரெமோ பாட்டு நீங்க பாடணும்னு சொன்னாரு. ஸோ சிங்கிங் வேற ஒரு ஒரு சைட்ல வந்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கூட, அஹ், அப்புறம் கௌதம் மேனன் சாருக்காக கொஞ்சம் பாடினேன் நான் வேட்டையாடு விளையாடு படத்துல எல்லாம். So I thought okay maybe singing, but ஒரு பெக்யூலர் வாய்ஸ் தெரியல இது எப்படின்னு. ஸோ ஆர்மியே ஜாயின் பண்ணலாம்னு சொல்லி போனேன். பட் அந்த சாங் வச்சு அந்த டிரெக்டர் என்ன டிவியில பார்த்து, ஏய் இவர் நடிக்கலாம்னு சொல்லி என்ன P V Prasad, thank you P V Prasad sir, என்னை கூப்பிட்டு ஹீரோவா நடிப்பீங்களான்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல லைஃப்ல வந்து ஆஃபீஸ் என்டர் ஆன உடனே நான் வந்து உள்ள போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு என்னோட லாங்குவேஜ் அதை எதுவுமே பார்க்கல. என்னை பார்த்துட்டு ஹீரோவா நடிப்பீங்களான்னு கேட்டாரு. And நான் வந்து நான் ஆக்சுவலா அந்த பயத்துல நோ சொல்லலான்னு இருந்தேன். பட் எஸ்ன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்படியே வந்து இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய தடைகள் எல்லாம் வந்தது, தாமதங்கள் எல்லாம் இருந்தது படத்துல. But then that happen and நான் நினைச்சேன் சரி ஓகே நிறைய ஃபைட் சீன்ஸ் இருக்கு, நான் வந்து ஃபைட்டர்னு சொல்லுவாங்க, வா நல்ல ஆக்ஷன் ஹீரோ அப்படிலாம் யோசிச்சேன். சூப்பர் டான்சர்னு சொன்னாங்க. டான்சர்ல நான் மைண்ட்லேயே யோசிக்கல, never thought of dancing, no training, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அப்படி ஒன்று பேர் வந்தது. அதுக்கப்புறம் டப்புனு மாசிலாமணி வந்தது. தென் நான் நிஜமாவே ஸ்டார்டட் ஃபோக்கஸிங் லைக் ஓகே இப்போ ரெண்டு படம் ரெண்டு படம் நல்லா இருக்கு, பீப்புள் லைக் it, appreciation இருக்கு, நல்லா பண்ணணும், நல்லா யோசிச்சு பண்ணணும், நிறைய கேரக்டர்ஸ் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது, அது ஓகேவா இருந்தது. அப்படியே I started doing, but I felt like something is going off, something நான் நினைக்கிற மாதிரி எனக்கு ஸ்கிரிப்ட்ஸ் வர மாட்டேங்குது. அந்த சினிமாலேருந்து நான் யாரும் குத்த சொல்லலை, இருந்தாலும் அஹ், அந்த மாதிரி சப்போர்ட் எனக்கு கிடைக்கல மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் இது பண்ணி ஆகணும், கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும், I enjoyed working, so அது ஒர்க் போயிட்டே இருக்கணும்னு சொல்லி நான் பண்ணிட்டே இருந்தேன். பட் ஏதோ வரல. அதே டைம்ல ஒரு பிளெஸிங் மாதிரி அறிவழகன் பிரதர் அவர் வந்தாரு. அவரை வந்து நான் பாய்ஸ் படத்துல லாஸ்ட் அசிஸ்டண்டா பார்த்திருக்கேன். சைலண்டா இருப்பார்.